Hello friends, good morning. Welcome back to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பையன் வந்து காலேஜுக்கு கிளம்புற அன்னைக்கு எடுத்த வீடியோ. அதாவது ஊருக்கு ரஷ்யாவுக்கு கிளம்புறான். ஸோ அந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். ஸோ பையன் வந்து 1.5 மாதம் எப்படி போச்சுன்னே தெரில. அவ்வளோ கடகடன்னு ஸ்பீடாக 1.5 மாதம் போயிடுச்சு. இப்போ தான் வந்த மாதிரி இருந்தது, பார்த்தா 1.5 மாதம் ஆயிடுச்சு. ஸோ இந்த 28 தான் கிளம்புனான். ஸோ கிளம்புற அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ அதுக்கு முந்தின நாளே பார்த்திங்கன்னா பேக்கிங் எல்லாம் முடிஞ்சது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பையனுக்கு வந்து நிறைய ஐட்டம் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த அதாவது ஸ்பைசஸ்ஸு, வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான ப்ரொவிஷன் இதுதான் நான் நிறைய வச்சு அனுப்பியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பையன் வந்து அங்கே வந்து மெஸ்ஸில் சாப்பிட்றதில்ல. ஸோ அவனே செஞ்சு சாப்பிட்றான். ஏன்னா நம்ம ஊர் ஃபுட்டு மாதிரி அங்கே இருக்கிறது இல்லை. ஸோ நானே செஞ்சு சாப்பிட்டுக்கிறேமான்ட்டு இண்டக்ஷன் ஸ்டவ் முதல் கொண்டு குக்கர் முதல் கொண்டு எல்லாமே வாங்கிட்டான். ஸோ இங்கே வந்துட்டு போகும்போது கொஞ்சமாக ப்ரொவிஷன் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ மிச்சம் மீதி வந்து நாங்கள் ஒரு 2 மந்த் கழிச்சு அதாவது கொரியர் போட்டு விடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டுருக்குது. ஸோ அந்த அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock பக்கமாக எழுந்திரிச்சு 4 பேரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளித்து கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் அன்றைக்கி லீவ் போட்டாச்சு. ஸோ கிளம்புற அன்னைக்கு பயங்கர கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. எப்போ என்னடா இது வந்து ஒரு 1.5 மாதம் ஆயிடுச்சு, டக்கு டக்கு டக்குன்னு அதாவது 1.5 மாதம் அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு போச்சேன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8:30 பக்கம் அதாவது கிளம்பிடலான்ட்டு சரின்ட்டு காரில் தான் போகிறோம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து நேற்று விநாயகர் சதுர்த்தி இன்னைக்குன்னா அடுத்த நாள் தான் போனால். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஈவினிங் தான் ஹஸ்பண்ட் வந்தாங்க. ஸோ பேக்கிங் முடிஞ்சிச்சு, வீட்டை விட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். கிளம்பும்போது எங்களுக்கு அவ்வளோ தெரியல. ஸோ 4 பேரும் போகிறோன்றதுனால. ஆனால் கொஞ்சம் பக்கம் ஏர்போர்ட்டு கிட்ட போக போக எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என்னவோ தெரில, ஒரு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பாரமாக இருந்தது. ஸோ போகும்போதே பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங் சீக்கிரமாக கிளம்புனதுனால A to Bயில் தான் நாங்கள் டிஃபன் முடித்தோம். ஒரு டிஃபனை முடிச்சுட்டு வெளியே வந்து ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக பையனுக்கு பார்த்திங்கன்னா சென்னையில் 3:30க்கு ஃப்ளைட்டு. அவன் வந்து ஒரு 2 o'clock பக்கம் உள்ளே இருக்கணும். ஸோ மதியம் லஞ்சு முடிச்சுட்டு உள்ளே அனுப்பலான்னு பார்த்தோம். பட் வந்து நாங்கள் A to Bயில் டிஃபன் சாப்பிடும் போதே பார்த்திங்கன்னா டைம் வந்து 10:30 ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வயிறு ஃபுல்லாக இருக்குது, எங்கே இப்போ இதுக்கு மேலே சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நேராக பையனை கூப்பிட்டு வேறு இன்னும் கொஞ்சம் தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியது அதெல்லாம் வாங்கிட்டு நேராக ஏர்போர்ட்டு போயிட்டோம். ஸோ ஏர்போர்ட் போயிட்டு உள்ளே என்ட்ரு ஆகும்போதே எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம எப்படி நான் வந்து எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணேன், நம்ம வந்து அழுகக்கூடாது பையனை அனுப்பும்போது அப்படின்னு. லாஸ்ட் ஃபஸ்ட் இயர் கிளம்பும்போது கூட நான் அவ்வளோ அழுகலை. இந்த டைம் வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என்னவோ தெரியல, 1.5 மாதம் என் கூடவே இருந்துட்டான். ஸோ வீட்டில் 1.5 மாதம் வந்து கூடவே இருந்ததுனால அந்த ஃபீலிங்காக என்னன்னு தெரியல, என்னால் முடியல. எனக்கு என்னடா இது லைஃப்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ போயாச்சு. போய் காரை வந்து பார்க்கிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் ஒரு half an hour பக்கம் தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். அதுக்குள்ளே 1:30 ஆயிடுச்சு. எனக்கு என்னடானா கூட இருக்க இருக்கவே நமக்கு வந்து அந்த கஷ்டம், ஐயோ கிளம்பிடுவானோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவானோன்னு அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்தது. அதனால சீக்கிரம் அவனை வந்து உள்ளே அனுப்பிட்டு நம்ம வந்துடலான்ற அந்த ஃபீலிங்கோடு தான் நான் போனேன். அப்புறம் அங்கே போய் பார்த்தா வாட்டர் பாட்டில் மறந்துட்டு வந்துட்டோங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளெல்லாம் வாட்டர் பாட்டில் வந்து 125 ருபீஸ் ஒரு லிட்டர் வாட்டர். நாங்கள் வந்து கார்லேயும் வாங்கலை, காரில் வாங்கியும் வைக்கல, நாங்கள் வெளியும் வாங்கலை. உள்ளே வந்தாச்சு, கார் பார்க்கிங் போட்டு எப்படிங்க தான் வாங்கணுன்ற மாதிரிச்சு. ஸோ நம்ம வெளியே போய் குடிச்சிக்கலான்ற பார்த்தோம். பட் பையனுக்கு வேணும்ல, ஸோ அவனுக்காக போய் ஒரு 125 ருபீஸ் கொடுத்து வாட்டர் பாட்டிலும் வாங்கி அவன் பேக்கில் வச்சுட்டு, அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வேண்டாமா, எதுவும் லக்கேஜ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா காசு கொடுக்க மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொன்னால். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஒரு 30 கிலோ பக்கம் ட்ரெஸ்ஸு ப்ளஸ் ப்ரோஷன் இதெல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறான். ஆனால் இதுக்கு மேலே வெயிட்டு வேணான்ற மாதிரி சொல்லிச்சு. அவனுடைய ஹேண்ட் பேக்கில் பார்த்தீங்கன்னா இது அதாவது ஃபைல், அவனுடைய பாஸ்போர்ட், ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டில் ஒன்று. இதான் பையன் வாங்கிட்டு வந்த வாட்டர் பாட்டில் 125 ருபீஸ் இதுதான். ஸோ வாங்கி அவனுக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் வெயிட் பண்ணும். அப்புறம் அவங்க டேடி வந்து நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய எப்படி சொல்கிறது, அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், லாஸ்ட் இயர் எந்த மாதிரி படிச்சியோ அதே மாதிரி மார்க் இருக்கணும், இதே மாதிரி மார்க் இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் ரொம்ப அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் சொல்லிகிட்டே இருந்தேன். பட் எனக்கு சொல்ல சொல்லவே பக்கு பக்கு பக்குன்னு உள்ளே அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவானு. ஸோ நான் சீக்கிரமாக உள்ளே அனுப்பிட்டோம் அவனை நாங்கள். ஸோ கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, செம்மையாக அழுந்துட்டேன். நான் அழுகிறத பார்த்து ஹஸ்பண்ட் அழுந்தாங்க, ஹஸ்பண்ட் அழுகிறத பார்த்து பாப்பா அழுந்தேன், நாங்கள் 3 பேர் அழுகிறத பார்த்து பையன் அழுக ஆரம்பிச்சிட்டான். எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பான். பட் வந்து அவன் இந்த டைம் வந்து ரொம்ப என்னம்மா அப்படின்ட்டு, ஏம்மா அப்படி அழுந்துட்டு கிடக்குற அப்படின்ட்டு என்னை தட்டி கொடுத்துட்டு, ஒரு வருஷம் தானேம்மா சீக்கிரம் போயிடுமா அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தட்டி கொடுத்து எனக்கு ஆறுதல் சொன்னா பாருங்களேன். அந்த வார்த்தைக்கு இன்னும் எனக்கு அழுக தாங்க முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ எப்படியோ ஒரு வழி அவனை அனுப்பிட்டோம். நாங்கள் 3 பேரும் அழுகிறது, அவனும் அழுந்து சரி ஓகே அப்படின்ற மாதிரி கிளப்பி விட்டாச்சு. ஸோ அவன் உள்ளே போகும்போது வெயிட் பண்ணி பார்த்தேன், அப்படியே என்னால் முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ உள்ளே அனுப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கேயே உக்காந்துட்டோம். சரி அவன் போய் அந்த இமிக்ரேஷன் இந்த செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஓகே இந்த பிரச்சனை இல்லைம்மா நான் கிளம்புறேன்னு அவன் ஃபோன் பண்ணி சொன்ன பிறகு நாங்கள் 3 பேரும் வந்தோம். அப்போ கூட எங்களுக்கு மனசே இல்லை. பாப்பா ஒரு பக்கம் ரொம்ப டல் ஆகிட்டா, ஹஸ்பண்டுக்கு அதுக்கு மேலே ஃபீலிங்கு, எனக்கு அதுக்கு மேலே ஃபீலிங்கு. ஸோ ஓகே இதை கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அப்படியே நாங்கள் வெளியே வந்துட்டோம். வந்துட்டு அப்பப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தோம். அவனுக்கு ஃபோன் பண்ணி எங்கேப்பா இருக்கேன்னு நம்ம திரும்ப ஃபோன்லேயும் ஒரு டைம் சொல்கிறான், அம்மா எதுக்கு அவங்க அழுந்துட்டு கிடக்க, ஒரு வருஷம் கடை கடன்னு ஓடிடும், நான் வந்துடுவேன் விடுமா, 1 இயர் தானே அப்படி ஏதோ சொன்னான். அப்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வெளியே வந்துட்டு நாங்கள் மதியம் லன்ச் வந்து எங்கேயும் சாப்பிடல. அவன் பையனுமே வேணான்ட்டானா, நாங்கள் வெளியே சாப்பிடல. ஸோ நேராக வந்து நாங்கள் சரவணா ஸ்டோர்ஸ் போட்டோம், பாடி சரவணா, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வர சலங்கை பூஜை வச்சுருக்காங்க. ஸோ அந்த சலங்கை பூஜைக்கு வந்து சலங்கை வாங்கலான்ட்டு போகலான்ட்டு சரவணா ஸ்டோர்ஸ் போயிருந்தோம். சரவணா ஸ்டோர்ஸ் போயிட்டு பார்த்தா அங்கே சலங்கை இல்லைன்ட்டாங்க. ஸோ இந்த நெக்லஸ் செட்டெல்லாம் மாதிரி கொஞ்சம் வாங்கலான்னு பார்த்தா அதுவுமே செட் ஆகலை அவளுக்கு அங்கே. ஸோ கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு அங்கேயே சரவணா ஸ்டோர்ஸ்லேயே கொஞ்சம் மதியம் லஞ்ச் பாப்பாவுக்கும் வாங்கி தரல. ஸோ அதனால் நாங்கள் 3 பேர் சாப்பிட்டு அதுக்கப்புறம் எதனா வாங்கலான்னு பார்த்தா எதுவுமே வாங்கலை. அப்புறம் வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் பக்கெட்டு மக்கு அது மட்டும் வாங்கினேன். வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ஃபோட்டோஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை போய் வீட்டில் ஷேர் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா இங்கே வந்து வாங்கலாம், இல்லைன்னா நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலான்ட்டு. ஸோ எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் நைட்டு 6:30க்கு சென்னையிலேருந்து கிளம்பணும். அவன் கிளம்பிட்டான்னு சொன்ன பிறகு நாங்கள் அங்கேருந்து, அவன் 3:30க்கு ஃப்ளைட் ஏறிட்டானும் போது தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பணும். அது வரைக்கும் மனசில் நாங்கள் கிளம்புவோம் இல்லை. ஸோ அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு 10 o'clock பக்கம்லாம் வந்து ரீச் ஆகிட்டோம்.